நாங்கள் நிற்கிற இந்த இடம் வந்து தமிழ்நாடு திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்தில் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிரமாண்டமான இந்த படைப்பு வந்து ஸ்ரீரங்கம் மற்றும் ஆண்டாளுடைய அன்பை பிரதிபலிக்கின்ற 21ஆம் நாள் ஸ்ரீரங்கம் திருவிழாவினுடைய முழுமையான யாத்திரையை பிரதிபலிக்கும் விதமாக இந்த பிரமாண்ட படைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்டாளின் மீது அடியார்கள் கொள்ளுகின்ற உண்மையான அன்பை வெளிப்படுத்தும் விதமாக அந்த அன்பை சித்தரிக்கின்ற வகையிலே தான் இந்த பிரமாண்டமான ரங்கநாத யாத்திரையினுடைய சிறப்பை சித்தரிக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே எங்களுடைய இந்த வீடியோக்கள் அல்லது கேமராக்களில் முழுமையாக அதை கொண்டு உட்படுத்த முடியாத அளவுக்கு பிரமாண்டம். உண்மையிலே நீங்கள் இந்தியா வாராக்கள் திருச்சி விமான நிலையத்துக்கு வந்தீங்கன்றால் திருச்சி விமான நிலையத்திலிருந்து நீங்கள் வெளியே போகிற நேரம் இப்படி ஒரு பிரமாண்டமான படைப்பை பார்க்கலாம். இது உண்மையிலேயே இந்த கலைப்படைப்பு வந்து பார்க்குறது மிக ரம்மியமானது. எங்களுடைய என்னது ஒரு சில படைப்புகளை நாங்கள் பார்க்குற நேரம் எங்களோட ரெண்டு கண்கொள்ளா காட்சின்னு சொல்லுவாங்க. அப்படி மிக பிரமாண்டமான கண்கொள்ளா காட்சி இது. நீங்களும் உண்மையில் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த கலைப்படைப்பு ஒரு கமராவுக்குள்ளே அல்லது நாங்கள் எங்களுடைய காணொலிக்குள்ளே அடக்க முடியாத அளவுக்கு மிக மிக பிரமாண்டமான ஒரு கலைப்படைப்பு. இந்த கலைப்படைப்பை வந்து நாங்கள் சாதாரணமாக கண்டு எங்களோட கண்கொள்ளா காட்சின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்துக்களுடைய மிக முக்கியமான ஒரு யாத்திரையாக சொல்லப்படுகின்ற ஸ்ரீரங்கம், அந்த யாத்திரையினுடைய சிறப்பு, அதாவது ஆண்டாள் ஸ்ரீரங்கநாதன் ஆகியோருடைய சிறப்புகளை கூறும் 21ஆம் நாள் யாத்திரை தான் இந்த ஸ்ரீரங்கம் யாத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த விழாவை குறிக்கும் முகமான அதிலே உள்ளடக்கப்படுகின்ற எல்லா விடயங்களையும் உட்படுத்திய வகையில் இந்த பிரம்மாண்டமான கலைப்படைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாடு திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்தில் வந்து இந்த விமான நிலையத்திலிருந்து நாங்கள் வெளியாகிற நேரத்தில் பார்த்தீங்கன்றால் இந்த கலைப்படைப்பு இருக்கும். உங்களுக்கும் இப்படியான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சால் வந்து பாருங்கள். கண்கொள்ளா காட்சி என்று சொல்கிறது இதைத்தான்.
என்னம்மா?
இங்கே கொஞ்சம் வாங்க.